நீதி கேட்கப் போகின்றார்களா? சர்வதேசத்திடம் கூறுகின்றோம், வடகிழக்கில் நடந்தது இனப்படுகொலை என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். தமிழர்கள் என்பதற்காகத்தான் கொல்லப்பட்டார்கள் என்று கூறுகின்றோம். எனவே தமிழர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றால் முதலால் சுயநிர்ணய உணர்வு உரிமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த சுயநிர்ணய உரிமையோடு வடமக்கள், வடகிழக்கு மக்கள் அரசியல் அதிகாரத்தோடு தங்களை தாங்களே ஆளுகின்ற ஓர் நீதியான அரசியல் தீர்வை பெற்றுக் கொடுக்குமாறு கூறுகின்றோம். சர்வதேசம் தலையிட வேண்டும் என்று கூறுகின்றோம். කදී චෝදනා ලැබූ සෝමරත්න රාජපක්ෂ යනු හමුදාවේ කෝප්‍රල්වරයෙක් කියා සිටිනවා, මේ චෙම්මණියේ මිනි වලවල් තිබෙනවා පහළොවකට වැඩිය, අපි හාරසියකට වැඩි තරුණ තරුණියන් මරා වල දැම්මා කියලා ඔවුන් සාක්ෂි දරනවා. ඒ සාක්ෂිය අනුව ඒ මිනිවල හාරන විට නැවත හමු වෙනවා තවත් මිනි මිනි ඇට සටු කඩවල පහළොවක් පමණ.
බලයක් ගොඩනගනවා.
හරි.
ඒකට විරුද්ධව.
වடமாகாணத்திலே இலங்கை இராணுவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருகின்றது. இராணுவம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு இருக்கின்ற போது அங்கு பாடசாலை மாணவி கிசாந்தி குமாரசாமி இராணுவத்தால் கைது செய்யப்பட்டு வன்முறை கொடுக்கப்பட்டு கொலை செய்யப்படுகின்றார். கொலை செய்யப்பட்ட அந்த மாணவியை தேடி மாணவியுடைய தாயும் அவருடைய சகோதரனும் பக்கத்து வீட்டு ஒரு சகோதரன் செல்லுகின்றார்கள். அவர்களும் கொல்லப்படுகின்றார்கள். இந்த கொல்லப்பட்டமை தொடர்பாக வழக்கு தொடர்பு நடக்கின்றது. அந்த வழக்கிலே பிரதான சாட்சியாக இருக்கின்ற சோமரத்ன ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற கோப்ரல் கொடுத்த சாட்சியை அவர் கூறுகின்றார், இந்த செம்மணியிலே நானூறுக்கு அதிகமானவர்களை கொன்று நாங்கள் புதைத்திருக்கின்றோம் என்று கூறுகின்றார். நானூறுக்கு அதிகமானவர்கள். இந்த நானூறுக்கு அதிகமானவர்களை பலவந்தமாக பிடித்தது மட்டுமல்ல, வன்முறைக்கு உட்படுத்தி கொடுமையாக தாக்கி அவர்கள் கொல்லப்படுகின்றார்கள், புதைக்கப்படுகின்றார்கள். எனவே இந்த சோமரத்ன ராஜபக்ச என்பவர் தெற்கை சேர்ந்தவர், அவர் ஒரு சிங்களவர், அவர் ஒரு இராணுவத்தை சேர்ந்தவர், அது இராணுவத்தில் இருக்கின்ற கோபுலாக இருக்கின்றார். அவர் கொடுத்த சாட்சி அன்று சந்திரிகாவும் அதே போன்று அனுரகுமார திசாநாயக்க எல்லாரும் சேர்ந்து அதனை மூடிவிடுகின்றார்கள். மீண்டுமாக இந்த ஜூன் மாதம் அது மீண்டுமாக அங்கு ஒரு கட்டிடம் அமைப்பதற்காக தோண்டுகின்ற போது அங்கே மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன. இதுவரை அறுபதுக்கு அதிகமான மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றிலே பால்பொடி மாறாத குழந்தைகளுடைய எச்சம் இருக்கின்றது, சிறுவர்களுடைய எச்சம் இருக்கின்றது, பெண்களுடைய எச்சம் இருக்கின்றது, ஆண்களுடைய எச்சம் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, பள்ளிக்கூட பையும் கூட இருக்கின்றது, விளையாட்டு பொம்மை இருக்கின்றது. இவர்களை எல்லாம் பயங்கரவாதியாக்கினது யார்? இவர்களை எல்லாம் நாட்டுக்கு எதிரானவர்களாக சித்தரித்தது யார்? எனவே இவர்கள் தமிழர்கள் என்று கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் தவிர பயங்கரவாதிகள் என்று மட்டும் கொல்லப்படவில்லை. இதைத்தான் கேட்கின்றோம், அங்கு நீதி வேண்டும். அது மட்டுமல்ல, இப்போது இருக்கின்ற எந்த ஒரு அரசாங்கமும் நீதியை செய்ய போவதில்லை எங்களுக்கு தெரியும். எனவே சந்திரிகா பண்டாரநாயக்க ஒரு சமாதான தூதுவராக, சமாதான புறாவாக காட்சி கொடுத்தவர். ஆனால் யுத்தத்தை முன்னின்று நடத்தி கொலைகளை செய்து கொடுத்தவர். அது பின்னர் வந்து மஹிந்தை அப்படியே இனப்படுகொலை செய்து நடந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, ரணில், கோத்தபாய அத்தனை பேருமே இனப்படுகொலையாக. எனவே செம்மணி அந்த புதைகுழி என்பது அது இனப்படுகொலையின் சாட்சியாக இருக்கின்றது. இந்த இனப்படுகொலை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மட்டும் நடக்கவில்லை, அது தொண்ணூறாம் ஆண்டிலே தொடங்கிவிட்டது, அது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே இதற்கு நீதி வேண்டும் என்றால் இவர்கள் செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் இவர்கள் இராணுவத்துக்கு பயந்தவர்கள், இராணுவத்தினை பாதுகாப்பில் இருக்கின்றவர்கள். எனவே இராணுவம் செய்தது. எங்களுக்கு தெரியும், மாத்தளையிலே ஒரு சமூக புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டது. அது மக்கள் விடுதலை முன்னணியுடைய உறுப்பினர்களுடைய புதைகுழி. அதற்கு நீதி கேட்டு நாங்கள் பாதையில் இருக்கின்றோம். ஆனால் ஜேவிபி வந்து அதற்கு நீதி கேட்கவில்லை, இன்று வரை நீதி கேட்கவில்லை, விஜயவீருக்கு நீதி கேட்கவில்லை, அவர்களுடைய உறுப்பினர்களுக்கு நீதி கேட்கவில்லை. எனவே தங்களுடைய உறுப்பினர்களுக்கு நீதி கேட்காதவர்கள் தமிழ் மக்கள்.
මේ මියගිය මිනිස්සුන්ට යුක්තිය ඉටු කරන්න කියලා තමයි අපි වගකීමෙන් අපි ආණ්ඩුවට කියන්නේ. எங்களுக்கு தெரியும், தற்போது நேற்றைய தினம்தான் இந்த செம்மணி சம்பந்தமாக யாழ்ப்பாண கோர்ட்ஸுக்கு
இலங்கையிலே பெரியோர் இன அழிப்பு நடைபெற்றிருக்கிறது என்பதற்கு இது உறுதி. அது மட்டுமல்ல, இன்னும் பல இடங்களிலும் இப்படிப்பட்ட மனித புதைகுழிகள் அவற்றையிலே இருக்கின்ற மனித எச்சங்களை பார்த்து ஒரு நீதியை கொண்டு வருவது மிகவும் முக்கியமானது. அது மட்டுமல்ல, சர்வதேச மனித உரிமைகள் ஆணையாளர் ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து வந்து சென்றார். ஆனால் அவர் கூறிய கருத்து எங்களுக்கு மனக்கவலையை தான் தருகிறது. ஏனென்றால் இப்போது அரசாங்கம் அங்கே வந்து செல்ல இடம் கொடுத்தது என்று அவர் குறிப்பிடுகிறார். இடம் கொடுத்தது சரி, ஆனால் நீதி வேண்டும். இன அழிப்பு நடைபெற்றிருப்பதை நடைபெற்றது என்பதை புரிந்து கொண்டு தமிழ் மக்களுடைய உரிமை கிடைக்கத்தக்கதான ஒரு நிலையை உருவாக்க வேண்டும். அதுக்கு ஐக்கிய நாடுகள் சபை முழுமையான உரிமையை கொடுக்க வேண்டும். சிவில் சமூகமாக.